கல்லூரிகளை காலவரையின்றி மூடினால் ஈழப் போராட்டங்களையும் ஊத்தி மூடிவிடலாம் என்று நினைத்த அரசின் கனவுகள் பொய்த்திருக்கிறது. ஈழ மக்களுக்கான தமிழக மாணவர்களின் போராட்டங்கள் தமிழகமெங்கிலும் பற்றி பரவியிருக்கிறது. முன்னர் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் போராடிய நிலையில் அதன் எல்லை உடைந்து இப்போது உயர்கல்வி பெறும் மாணவர்களும் போராட்டக் களத்தில் குதித்திருக்கிறார்கள்.
வேண்டும் வேண்டும். தமிழர்களின் ரத்த கண்ணீர் துடைக்க தனித்தமிழீழம் வேண்டும். தனித்தமிழீழம் வேண்டும்.
மார்ச் 20ஆம் தேதி தமிழக மாணவர்கள் அனைவரும் தமிழகமெங்கிலும் தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு கோரி உண்ணாவிரதம் அறிவித்திருக்கும் நிலையில் இன்று சென்னையில் ஆளுநர் மாளிகையை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முற்றுகையிட்டார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் நம்ம இப்ப இங்கிருந்து கிளம்பலாம், கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுவதற்காக.
காவல்துறையின் தடையை முறியடித்துச் சென்ற மாணவர்களை சமாளிக்க போலீசார் பெரும் பாடுபட்டுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சுங்கவரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டார்கள். நீதிமன்றத்திலிருந்து பேரணியாகச் செல்ல துவங்கியவர்களை தடுத்த போலீசாரின் தடுப்புகளையும் மீறி வழக்கறிஞர்கள் சுங்கவரித்துறையை முற்றுகையிட்டனர். சென்னை, திருச்சி, சேலம், தஞ்சை, மதுரை, திருநெல்வேலி என 4 திசைகளிலும் இனப்படுகொலை அரசான இலங்கை அரசை போர்க்குற்றவாளியாக அறிவி தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்து என்று மாணவ கோஷங்கள் ஒலிக்க பிள்ளைகள் போராடுவதை பார்க்கும் பெற்றோரும் இப்போது போராட்டக் களத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறார்கள்.
தனித்தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு ஐநா சபையில் வந்து இந்தியா முன்னெடுத்து கொண்டு போகணும். அதுதான் இதோட நோக்கம். வந்து சில பத்திரிகைகள் வந்து திருச்சி எழுதிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கா கொண்டு வர தீர்மானத்தை வந்து ஆதரிக்கணும் இந்தியா, அதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து எங்கள் நோக்கமே கிடையாது. எங்களோட ஒரே நோக்கம் தனித்தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு.
இது ஈழ மக்களுக்கான விடிவாக இருக்கட்டும்.
தனி ஈழம் அமையும் வரை மாணவர் போராட்டம் ஓயாது.